சிரிக்கும் சிங்கங்களும் ஆட்சிக்கும் நடிகரும் குலத்திற்கு வல்ல மன்னர்களும் நாளுக்கு நாள் தெரியும் நயமத்திற்கு யாருக்கு போக போக தெரியும் பொல்லாதவன் யாருக்கு இந்த நாட்டில் கொலை கொள்ளை கற்பழிப்பு அனைத்து செயல்களும் கடமை தவறாமல் நானே செய்து வருகின்றேன்.
சிங்கங்களும் நரிகளும் கொல்ல மனிதர்களும் யார் என்று யார் என்று நாட்டை கொலை கொலை கற்பழிப்பு செயல்களும் மூணு பேர் யார் யா யார் யார்த்த பார்த்துக்கலாம்.
யாரா நம்மள தான் ரெண்டு பசங்க.
புத்திக்கு தான் உனக்கு, அறிவுக்கு தான் உனக்கு.
என்னடா
மூணு பேர் யாரு யாரு?
யாரு யாரு?
வீட்டு தேட.
நீண்ட நாட்களாக மனதிலே பெருத்த எண்ணம் ஒன்று என்ன தெரியுமா?
என்ன என்ன இதுமா? என்னங்க
அது இருக்கும் அந்த அம்மத்திலே கொள்ளையடிக்க வேண்டும் என்று எண்ணம்.
என்ன
அந்த ஆசைக்கு நிறைவேறப் போகிறது.
எப்படிங்க?
செல்கின்றோம் அம்மன் ஆலயம், அடிக்கின்றோம் அந்த சிலையை.
அம்மன் ஆலயம்
அது மட்டும் கிடையாது, நீங்கள் இருவரும் ஆளுக்கு ஒரு செல்ல வேண்டும்.
கிடையாது. இருவரும் செல்ல வேண்டும்.
இருந்து நீ கிழக்கு செல், கையில் கிடைக்கும் பொருளை கொண்டு வா. நீ மேற்கு செல், கையில் கிடைக்கும் பொருளை கொண்டு வா. நீங்கள் இருவரும் கொண்டு வரும் பொருளை முதல் பங்கு தலைவனுக்கு, இரண்டாவது பங்கு நீ எடுத்துக்க, மூன்றாவது பங்கு சனி சனி விட்டு கொடு.
போது முதல் பங்கு தலைவனுக்கு, யார் யாருக்கா? எனக்கு
திட்டத்தில் தெளிவாக நிற்க வேண்டும். முன்வைத்த காலை இன்றைக்கு பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது.
கூடாது.
போகலாமா?
ரோஜா ஓடி வாங்கடி பார்த்தாயா? இந்த பலவத்தை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு, புதிய இருக்கு.
அப்படியா?
இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்தை விட்டு போக்கிய பிடித்தவரடி என்னுடைய எவ்வளவு இருக்கு?
சரிங்க சரிங்க.
ஆனா உம்மா தாலி ஆட்டம். உங்க வீட்டுல வந்து நான் சண்டை நிப்பேன் ஆளா?
எதற்காக தெரியுமா இந்த வால் போட்டி?
எதற்காக
நாடக வங்கியாக அம்மன் சிலை கொள்ளையடிக்க செல்கின்றோம்.
கேட்குங்க?
அங்கு மிருகங்களின் தொல்லை அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கா?
அதுதான் சம செய்தி அந்த அம்மன் சிலை கொள்ளையடிக்கிறதா இந்த வால் போட்டி.
சம செய்தி. ஆ சரியா ஓ
ஏன் சென்றிருக்கிறார் அந்த கருவெட்டு எந்த பொருளை கொண்டுள்ளார் என்று இருவர் எதிர்பார்க்கிறார்.
சரி. ஆ பொண்ணு கனமா இருக்குதா?
பொண்ணு ரொம்ப வெயிட்டா இருக்கா?
ஆமா இருக்குமா?
எந்த பொருள் முதல் பங்கு யாருக்கு?
தலைவனுக்கு.
தலைவனுக்கு.
ஆமா.
என்னுடைய பங்கு எல்லாம் பார்க்கலாம்.
மயில் தலைவா, மயில் தலைவா. ஆமா
உனக்கு என்ன பண்ண பாரு, என்ன மயிர் எட்டு பார்த்தா சொல்லுவேன். இந்த சரீருக்கு தலைவனாகிற பாரு, என்ன மயிர்
தலைவா, தவற நினைக்காத.
இல்ல.
எது வந்தாலும் முதல் பங்கு யாருக்கு சொன்னா?
முதல் பங்கு எனக்கு சொன்னேன்.
அதான் மயில் தலைவா நான் சொன்னேன்.
ஒரு தங்கத்தை கொள்ளை அடிப்பான்னு பார்த்தா போய் போய் மயிரா கட்டுங்க.
ஏன்னா மயில் தலைவன், மயில் தலைவன்.
என்ன தலைவனானா? இந்த மனுஷாளுக்கு தலைவனா இருக்கிறது இந்த மயிருக்கு ஏன் தலைவனா இருந்துட்டு போலாம்டா?
ஏன்
ஏன் கேக்குறியா?
ஏன்
மனுஷாளுக்கு தலைவனா இருந்துன்னு வச்சுக்க, போடுறவன் வர்றவன் வேலை வெட்டி இல்லாதவங்களாம் கேள்வி கேட்பான்.
இருந்தீங்க? கேள்வி கேக்குறானுங்க.
அவனுக்கெல்லாம் நம்ம தலையெழுத்து பதில் சொல்லணும். இந்த மயிருக்கு தலைவனா இருந்துன்னு வச்சுக்க, இது நம்மளுக்கு கேள்வி கேட்க போறது கிடையாது, நம்ம பதில் சொல்ல போறது கிடையாது.
ஆ ஆமா ஆமா எஜமா, ஆமாங்க.
யார் பங்குடா இதா? என் பங்கா? இத்தனை குடி தலையில போடுங்கடா. முதல் பங்கு வந்துடுச்சு.
ஆமா எனக்கு.
இரண்டாவது பங்கு யாருக்கு? உன்னுடைய பங்கா?
ஆமா
அவன் பங்கு எடுப்பாங்களா?
செருப்பு எஜமா, செருப்பு.
சரிப்பா, என்ன பண்ண போற?
ஆ எங்க இருக்கு?
என் தலைமுறை வைக்கா ஒரு பேச்சு சொன்ன எடுத்துன்னு சொல்லியா?
வாட்டா அப்படியே உனக்கு போட்டா நான் உன்னைய சூத்து பிடிச்சிக்கோ.
அது சூழ்ச்சிடா பாவி.
ஐயா என் பங்கு
இது யார் பங்கு? அவங்கிட்ட குடுறா. டேய், நம்ம ரெண்டு பேர் பங்கு வந்துடுச்சு. மூன்றாவது பங்கு யார்கிட்ட?
என் பங்கு என் பங்கு
உன் பங்கா? உன்னுடைய பங்கு எடுப்பாங்களா?
உள்பாவாடை உள்பாவாடை.
என்னதா உள்பாவாடியா?
ஆ
டேய், முதல் பங்கு மயிர் எடுத்துன்னு வந்தா அந்த குழந்தை குத்துட்டா.
மயிர் எத்தனை வந்தான் குத்துட்டான்.
இரண்டாவது பங்கு செருப்பு எடுத்துன்னு வந்தா எட்டு மணி காலில் போட்டுக்கலாம்.
சரி எத்தனை வந்தான் போடுங்களா?
அட பாவியா, இந்த பாவாடை வச்சு உன்னால நடா செய்ய முடியும்?
வா வச்சு எதுவுமே செய்ய முடியாதா?
சத்தியமா முடியாது. ஐயோ,
எதுவுமே செய்ய முடியாதா? இந்த பாரு. ஆ ஏ மாமா, ஏ பத்து ரூபா கொடு மாமா, பத்து ரூபா.
எவ்வளோ? பத்து ரூபாவா?
ஆ ஐயோ,
அவரு அப்படியே போய் வைப்போம். அட போலியா, எவ்வளோ கேட்ட அவர்கிட்ட?
பத்து ரூபா, பத்து ரூபா.
எவ்வளோ? பத்து ரூபாய் கேட்ட அந்த ஆள் பாவாடை ஒண்ணு கை விடுறாரு. அட பாவியா, காஞ்சி போய்க்கிறார் போல, குமுறி விடுவார். ஏறி வா.
ஏறி வாடா, ஏறி வாடா, ஏறி வாடா.
வீராயிரம்.
ஏய் ஆ அவன் கதை விடு.
இவன் கதையை விடு. நீ மேற்கு திசையாக செல்.
நான் செல்கிறேன், கொண்டு வரேன்.
கையில் கிடைக்கும் பொருளை கொண்டு வா. நீ கொண்டு வரும் பொருள் இருவருக்கும் பேர் பாதி.
ஆ குடு வந்தியா?
அவனை கப்பல்.
அம்மன் சிலை கொள்ளையடிக்க செல்கின்றோம். ஏதோ ஐந்து பெண்கள் அழகாக ஆடி பாடி கொண்டு செல்கிறார்கள். முதலில் நமக்கு அந்த அம்மன் சிலை தேவையில்லை, பெண் சிலை தான். சென்றவர்களை பிடிக்க முடியுமா? நம்ம கூட வருவானே அந்த கரிபாக்கு எங்க
தேவடியா பையா எவ்வளவு வயிற்றுக்குது மொத்த சனமனமே நின்னுங்கிற அப்படியா?
அந்த
ஆ என்ன பையா?
எவ்வளவு காரணம்டா? பையன் ரெண்டு பேருமே தேவடியா பசங்க தான்.
ரெண்டு பேர்ல யார் தான்? நல்ல முடிவு.
அந்த
கொஞ்சம் எடுத்துட்டு வந்துட்டியா?
எதுமா எத்தனை தெரியுமா?
அப்படியா?
ஆமா, அந்த மான பொருள் பார்த்து
எடி பார்க்கலாம். வாடா. எற எற என்னடா இது?
ஏமா என்ன தெரியல, இதுதான் மல்லிப்பூ.
தெரியலையா? மல்லிப்பூவா?
ஆ
இந்த பன்னெண்டு மணி ராத்திரி எங்க எடுத்து பாரு மல்லிப்பூவா?
ஏமா எனக்கு என் முன்னாடி புதுசா கல்யாணம் ஆச்சு.
உண்மைதான்.
நான் வெளியில போகும்போது வாடா கொள்ளடி போன பாயில ஏத்திட்டு வந்துட்டேன்.
ஆமா.
என் முன்னாடி போன் பண்ணியா எனக்கு மல்லிப்பூனா ரொம்ப பிடிக்கும் தான்.
மல்லிப்பூனா பொண்டாட்டிக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா பெண்களுக்கும் பிடிக்கும்டா.
ஆ அதுல என் முன்னாடி கொஞ்சம் அதிகமா பிடிக்கும்.
அப்படியா?
அதான் மல்லிப்பூ எடுத்துன்னு போறேன்.
எத்துட்டு போறியா?
ஆ கொட்டாவுல இருந்தா
எங்க எடுத்து போறா? அப்படியே கூட. டேய்
சைலண்ட். என்ன போயுமா சும்மா தான் பலமான கத்திங்கிறான்.
டேய், நைட்டெல்லாம் நாடகம் ஆடி காலைல ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
அப்படியே அறுபத்தஞ்சு பஸ் வைக்கிறீங்களா? அவன் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்
எவ்வளவு பெருசா? ஒண்ணு கவர்மெண்ட்ல அவ்வளவு பேர் நோட் டச் அடிக்கல. நைட்டெல்லாம் நாடகம் ஆடி காலைல ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
வாங்கிட்டு போறேன்.
ஒரு தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டிக்கு அறுபது ரூபாய் கொடுத்து ஒரு மல்லிப்பூ வாங்கி தர வக்கீல் உங்களுக்கு.
ஆ நாங்க ஏமா துட்டு சொல்றீங்கன்னா தலையா தான் எனக்கு.
ஏண்டா?
முதலாளி என்ன பண்றாரு? ஏஜென்ட் உக்காந்துறாரு.
உண்மைதான்.
உக்காந்து கை காலை வச்சு நான் சும்மா வைக்கிறாரு.
என்ன பண்றாரு?
பிள்ளை எடுக்கிறாரு, முப்பத்தஞ்சு மாதிரி பூ ஒன்று எழுதிடுறாரு.
எழுதுறாங்க.
ஊருக்காரர் என்ன பண்றாங்க? நாடைக்காரர் பூ பத்தமா பத்தா சொல்லிட்டு ஐம்பது மாதிரி பூ எடுத்து வந்து கொண்டாவுல கொடுத்தாங்க.
ஆமா, உண்மைதான்.
இந்த ஐம்பது மாதிரி பூ வாங்கி தலையில வச்சு போறாங்க.
யாருண்டா?
இவங்க வச்சு போச்சே பதினஞ்சு மாதிரி பூ தான்.
பதினஞ்சு பழமா?
ஆ
மிச்சம் முப்பத்தஞ்சு பழம் என்ன பண்றீங்க?
வீட்டுக்கு பங்கு போட்டு எடுத்து போத்தான்.
போடுவீங்கடா பங்கு. யார் பங்கு? அது சரி, கிட்ட கூட எடுக்க மாட்டோம். என்ன பார்க்கலாம், வேகமா ஏறி பார்க்கலாம். இது என்னடா?
என் முன்னாடி காலை இட்லி சொல்றேன்னா அது சத்தியத்துக்கு தேங்காய் எடுத்துன்னு போறேன்.
டேய், பணம் கொடுத்து ஒரு பொருள் வாங்க மாட்டீங்க.
டெஃபினெட்லி.
எத்தனை போறா சென்முத்தா? மாமா கிட்ட கூட சைடிஸ் போதும் அவருக்கு.
என்ன உண்ணுக்குதா?
பார்க்கலாம்.
வாயில பயம்.
டேய், இந்த சாப்பிடுற பழக்கம் நமக்கு கிடையாது. இதுக்குனே கப்பல்ல எல்லாம் ஆறு பேர் உள்ள உக்காந்துக்கிறாங்க. அவங்க வாயில எடுத்து போய் வைப்போம்.
நல்ல போல உன்னை பார்த்து
என்ன பார்க்கலாம், என்ன பார்க்கலாம். இது என்னடா?
என்ன தெரியல?
தெரியலையா?
தேங்காய் எண்ணெய்.
தேங்காய்?
ஆ
டேய், இந்த நைட்ல தேங்காய் யாருக்கு நான் யூஸ் ஆக போகுது?
உனக்கு பின்னாடி சாப்பிடும்.
அந்த பழக்கமே நமக்கு கிடையாது.
இந்த அவன் தான் சாப்பிட
கூட அவனுக்கே கொடு.
என்ன இதெல்லாம் சும்மா காமெடி போய் சேர்த்து காட்டேன்.
அப்படியா?
நான் முக்கியமான பொருளை அடியில் வச்சுக்கிறேன்.
டேய், முக்கியமான பொருள் முதல்ல ஏறா. என்ன பார்க்கலாம்.
என்னடா இது பாருங்க தெரியலையா?
எஜமா என்ன தெரியல, இதுதான் இட்லி துணி.
என்ன துணியா?
இட்லி துணியா?
இட்லி துணியா?
ஆ
எத்தனை வீட்டுல இருந்து எடுத்து சொல்றீங்க?
ஏங்க இந்த மாதிரி ரெண்டு குழி இருக்குதா? ரெண்டு குழி.
ரெண்டு குழியா?
ஆ ரெண்டு இட்லியா?
ரெண்டு குழி எத்தனை இட்லி சுடுவா? யார் யாருக்கா
ஆண்டாள் ஒரு இட்லி, பொண்டாட்டி ஒரு இட்லி.
போறேன்? இந்த மொட்டை என்ன சொல்லுங்கிறார் பேர் பக்கத்துல. நாங்க ஆம்பியா போட்ட ரெண்டு பேரும் அதுல இட்லி சுட்டு சாப்பிட்டா என் பிள்ளைங்களுக்கு எதில் சுட்டு கொடுக்கறதுன்னு கேக்குறாரு.
நேரா நான் பண்றேன் ஆர்மி கமல் சாரி போறேன். போயா இட்லி துணிக்கு மேலே எனக்கு கொடுப்பாங்க. எத்தனை அந்த முள்ளுகளை கூட்டி இட்லி சுட்டு சுட்டு சாப்பிடுப்பான்.
என்ன
இட்லி துணியா? இட்லி துணியில கண்டாச்சு.
இதை தான் மாடி மா போட்டு போட்டுறாங்களா?
எஜமா எனக்கு ஒரு சந்தேகம் எஜமா.
என்ன சந்தேகம் என்பது ஒரு தொற்று வியாதி.
கொத்தப்பாரு
அதை உடனுக்குடன் நிவர்த்தி செய்து கொள்ளக்கூடியவன் தான் ஒரு மனுஷன்.
மனுஷன் என்ன சந்தேகம் தெரியுமா?
என்னடா சந்தேகம் அது?
இப்ப நான் இப்படி போட்டேன் இப்படி போட்டேன்.
போயா கோலக்காடு இருந்தா அவனுக்கு போட்டு வர போடா.
நான் போட்டு போறேன்.
பாவிங்களா, டேய், தோசை எத்தனை நேரம் ஆகுது? ஒரே போன நேரம் நடிக்குதடா பாவிங்களோ.
எத்தனை பாக்குறேன் நான் ஓயாகம் தான் கேட்கணும்.
டேய், போன பொங்கல் தோசை இருப்பா போலுங்கடா பாவி.
ஓ பாவம்.
என்ன போயிட்டு எதிரி பொங்கல் ஆகுமோ? டேய், மீன் பார்த்து தேவை கிடையாது, விடவே கூடாது. புறப்பட்டு வாடா போடலாம்.